Mahanadhi அப்கமிங்கில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சாரதா ரொம்பவே கவலையில் இருக்காங்க. இந்த மாதிரி கல்யாணத்தை எதுவுமே நம்ம பதியலை அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப யோசிச்சு பாருமா அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் காவேரி கங்கா சொன்னாலும் இல்லடி எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அழுறாங்க. நடந்த விஷயத்தை ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கூட ஆறுதலாக சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் வந்து இந்த சொத்துல நம்ம கொடுத்தே தான் ஆகணும், வேறு வழியே இல்லை, அவங்கள்ட்ட எல்லா இதுவுமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் விஜய் வந்து சொல்லிட்டுருக்காரு. எப்படிங்க அப்படியே கொடுத்தாலும் 1 கோடி கொடுக்குற மாதிரி இருக்கும் ஆஃப் ஷேர் அப்படின்னா. இன்னொன்று வந்து அடுத்ததாக நீ தோட்டம் விற்றதுக்கு அதுக்கு இதுக்கு 13 லட்சம் கொடு அப்படின்னு கேட்டால் என்ன பண்ணுறது, அவ்வளோ காசுக்கு நம்ம எப்படி கொடுக்குறது அப்படின்னோடனே நகை நட்டெல்லாம் வச்சு நம்ம வீடை காப்பாற்றினா இவங்க சொத்துன்னு கேட்பாங்க, நம்ம இவ்வளோ தூக்கி கொடுக்கணுமா, அதெல்லாம் கொடுக்கவே முடியாது அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. ஒத்த பைசா கொடுக்கூடாது அந்த ஃபேமிலிக்கு அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி போயிட்டுருக்கு. நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ ஸ்ட்ரெஸ் எடுத்துக்காதீங்க, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இந்த பக்கம் வந்து விஜயன் காவேரி இறங்கி வரும்போது பாட்டி பாசத்தை பொழிஞ்சிட்ருக்கு சிந்து மேலேயும் நம்ம கிருஷ்ணா மேலேயுமே. இந்த மாதிரி கண்ணை பார்த்தா ஆஹா என் பையன் கண்ணு மாதிரி இருக்குது, உங்களை பார்த்தாலும் கஷ்டமாக இருக்குது, அதே மாதிரி அங்கே சாரதா ரொம்ப கவலைப்படுற அவளை நினச்சி எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இருந்தாலும் நீங்களும் எனக்கு பேரன் பேத்தி தானே ஆகுது, அழுகாதீங்கப்பா அப்படின்லாம் கண்ணை தொடச்சிடும் போது இந்த பாட்டுக்கு எவ்வளோ கொழுப்பு பார்த்தியா, அன்னைக்கு என்னன்னா அந்த மாதிரி பாசத்தை பொழியுது, பேர் என்னன்னு கேட்டுட்டு வருது, இன்றைக்கி இப்படி பொழிஞ்சிட்ருக்கு அப்படின்னு விடு, அவங்க எமோஷன் வேறு மாதிரி விடு காவேரி, இதெல்லாம் பெருசாக எடுக்காது அப்படின்னு விஜய் சொல்லிடுறாரு. அடுத்ததாக போயிட்டு விஜய் என்ன பண்ணுறாரு அப்படின்னா பாட்டி தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களெல்லாம் சமாதானப்படுத்துறது போகிறாரு. கொஞ்ச நாள் எனக்கு பொறுமையாக இருங்க, காவேரிக்கு ஒரு பிரச்சனைனா என்னால் விட முடியாது, காவேரி தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு. ஆமாம் நாங்கள் ஏதாவது கேட்டால் தான் வீட்டை விட்டு போகிறேன்னு சொல்லிடுறியே, என்ன பண்ணுறது அப்படின்னு பாட்டி வந்து தலையில அடிச்சுக்கிறாங்க. ஸோ அதையே அரைச்ச மாவு தான் அரைச்சிட்டு இருக்காங்க. ஸோ இன்னுமே அப்கமிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் வந்து ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, பசுபதி காரணமாக இருக்குமோ அப்படின்னு. இந்நேரம் வந்து அவன் தான் இருப்பான், பசுபதி தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்விஸ்ட்டை உடைப்பாங்கன்னு பார்த்தா இன்றைக்கி வரைக்கும் இந்த ஒரு ட்விஸ்ட்டை உடைக்காமல் இருக்க மாட்டாங்க. அப்கமிங்கில் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தில் விஜய் கண்டுபிடிச்சிருவாரு, இது பசுபதியோட வேலை தான், கண்டிப்பாக சந்தானத்தோட இன்னொரு ஃபேமிலி இல்லை அப்படின்றது எல்லாமே பக்காவாக பிளான் பண்ணி ஸ்கெட்ச் போட்டு அங்கே வேலை பார்க்குறது எல்லாமே பசுபதி அன்பரசு ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த ஒரு சீரியல் எப்படி போயிட்டுருக்கு, உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.